வந்து ஒரு நாற்பத்தாறு மொழிகள் வந்து பேச தெரியும் மற்றும் நானூறு மொழிகள் வந்து எழுத, வாசிக்க மற்றும் டைப்ரைட்டிங் பண்ண தெரியும். The first one Chinese. 我会说中文，我是老师，也是学生。我是第二了，我会说一点中文。明白，明白了的吗？一、一、二、三、四、五、六、七、八、十。Maybe Japanese. 私の名前はアクラムです。私はじゅういちです。あ、第二語です。また日本語は私のお気に入りで第二語です。And in French, c'est le même de parler à propos de Roman. Um, le français, c'est la langue, langue de le monde entière.
தாய்மொழியை கற்பதிலேயே பல சிரமங்கள் இருக்கும் நிலையில் இணைப்பு மொழியான ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளை கற்பது என்பது மாணவர்களுக்கு சவாலானது. இச்சூழலில் உலகில் உள்ள நாற்பத்தாறு மொழிகளை சரளமாக பேசுவதோடு நானூறு மொழிகளில் வாசிக்க, எழுத மற்றும் தட்டச்சு செய்யும் திறனையும் இருபது மொழிகளை கற்பிக்கும் ஆற்றலையும் கொண்டுள்ளார் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயது மாணவர் மஹ்மூத் அக்ரம். இவரது திறமையை பார்த்து ஜெர்மன் மற்றும் ஆஸ்திரியா அழைப்பை ஏற்று அங்கு இலவச கல்வி கற்றார். தற்போது இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளில் ஆன்லைன் மூலமாகவும் நேரிலும் நினைவாற்றல் மற்றும் அறிவாற்றலை மேம்படுத்தும் பயிற்சிகள், பன்மொழி வகுப்புகள் மற்றும் மொழிப்பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறார். இது எப்படி சாத்தியமாயிற்று என மஹ்மூத் அக்ரம் பகிர்ந்து கொள்கிறார்.
இப்போ வந்து நான் வந்து நாற்பத்தாறு மொழிகள் கற்றுருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து இவ்வளோ லாங்குவேஜோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ நான் மற்றவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த லாங்குவேஜ் சூஸ் பண்ணாலும் சரி உங்களால் வந்து சுலபமாக கற்றுக்க முடியும். அதே சேம் டியூரேஷன் எல்லா லாங்குவேஜஸுமே. ஏன்னா நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன் பார்த்தீங்கன்னா. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸில் கிடைச்ச அனுபவங்கள் வந்து உங்களுக்கு புகுத்தும் போது எந்த ஒரு மொழி நீங்கள் உலகத்தை சூஸ் பண்ணாலும் உங்களால் சேம் டியூரேஷனில் கற்றுக்க முடியும். எஸ், நான் கடவுள் இல்லை, மனிதன். எனக்குமே வந்து கன்ஃபியூஸ் ஆக தான் செய்யும் அண்ட் மறக்கவும் செய்யும். மறக்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து இயல்பு தான். பட் அதுக்குன்னு அப்படியே விட்டுற முடியாது. அது நமக்கு மறக்க தான் போகுது, அது இயல்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு விட முடியாது. ஸோ அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்காக டெய்லி வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நான் எந்திரிச்சிருவேன். ஃபைவ் டு செவன் இந்த டூ ஹவர்ஸ் வந்து டெய்லி நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். இப்போ நாற்பத்தாறு மொழிகள்னால ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கேப் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு மொழிக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன். லைக் அது வந்து ஜஸ்ட் எழுதி பார்க்குறது, அதுக்கப்புறம் இந்த நியூஸ் பேப்பர்லாம் நம்ம ரீட் பண்ணுவாங்களே, ஏதாவது இன்டர்நெட்டில் ஆர்டிக்கல் போட்டிருப்பாங்க, அதை படித்து பார்க்குறது, இல்லை நீங்கள் வந்து இப்போ ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லாம் பார்ப்பீங்களா, அந்த மாதிரி நான் வந்து எனக்கு தெரிந்த மொழிகளை வந்து பார்ப்பேன். YouTube videos and movies, songs கேட்பேன். இந்த மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு வந்து டெய்லி பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கும் வந்து மறக்காமல் இருக்கும், அந்த வார்த்தைகள் வந்து டெய்லி ஞாபகம் வச்சுக்க முடியும். So first one Chinese. 我会说中文，我是老师，也是学生。我是第二了，我会说一点中文。明白，明白了的吗？一、一、二、三、四、五、六、七、八、十。谢谢你，我是两个字的吗？என்னை பற்றி ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் பண்ணேன், அவ்வளோதான். Yeah.
லைக் என்னால் வந்து சைனீஸ் பேச முடியும். அண்டு அதில் இப்போ நான் வந்து ஒரு மாணவராகவும் இருக்கேன் அண்ட் ஆசிரியராகவும் இருக்கேன். மித்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுனால அதை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். அண்டு நான் வந்து செகண்ட் இயர் படிக்கிற மாதிரி ஜஸ்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். Maybe Japanese. Yes. 私は名前がアクラムです。私はじゅういちです。あ第二語です。また日本語は私のお気に入りで第二語です。実はあ本物だがあ漫画も読み始めまして、あアニメと読みまして、いや、ありがとうございます。And then German. German. So, ich komme aus Indien. Ich heiße Akram und ich bin neunzehn Jahre alt. Ich spreche sechsundvierzig Sprachen und äh, ich kann in vierhundert Sprachen lesen, schreiben und tippen gelesen. Ja, danke schön. And in French, c'est le même de parler un peu de Roman. Euh, le français, c'est la langue, langue de l'amour entière. Euh, mais prononciation, c'est pas facile. Mais la grammaire est pas trop compliquée. Le français, c'est préférence les Européens, mais les Indiens, c'est pas facile. And then in Spanish, me llamo Tokio, pero cuando comencé en esta, me llamaba así. Así cuando se llama, me llamo Irapatuzama. Ya, muchas gracias.
எனக்கு இப்போ பத்தொம்பது வயசு ஆகுது. எனக்கு வந்து ஒரு நாற்பத்தாறு மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேச தெரியும் மற்றும் நானூறு மொழிகள் வந்து எழுத, வாசிக்க மற்றும் தட்டச்சு செய்ய வந்து தெரியும். என்னோட இந்த திறமைக்காக வந்து ஜெர்மனி அண்ட் ஆஸ்திரியா நாட்டில் வந்து படிக்கிறதுக்காக கூப்பிட்டாங்க. Completely free education. So high school வந்து பார்த்தீங்கன்னா அங்கே படிச்சுட்டு இப்போ வந்து நான் நம்ம இந்தியாவில் வந்து என்னோட மொழிகள் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மொழிகள் வந்து நம்ம தமிழ் மக்கள் சொல்லிக் கொடுத்து வரேன். நம்ம தமிழ் மக்கள் மட்டும் இல்லாமல் பிற நாட்டு மக்களும் இப்போ ரீசெண்டாக வந்து நான் கம்போடியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா, மியான்மர் இந்த கண்ட்ரிலேயே வந்து பார்த்தீங்கன்னா போய் அந்த பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து டீச் பண்ணிட்டு வரேன். அண்ட் இப்போ வந்து நான் வந்து கரண்ட்டாக யூகேல வந்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில் வந்து செகண்ட் இயர் படிக்கிறேன். என்னோட மேஜர் வந்து லிங்குவிஸ்டிக்ஸ். ஸோ இவ்வளோ லாங்குவேஜ் வந்து எனக்கு கற்றுக்க கா மோட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு நாலு வயசுலேருந்து என்னோடய மொழிகள் இந்த லாங்குவேஜ் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழிகள் கற்றுக்குறாங்க, ஒரு இங்கிலீஷ் எழுத்துக்களே வந்து எழுத வாசிக்க கற்றுக்குறாங்க, இல்லை தமிழ் எழுத்துக்களே கற்றுக்குறாங்க அப்படின்னா ஒரு மாதங்களாக ஆகும், இரண்டு மாதம் மூணு மாதங்களாக ஆகும். பட் நான் கற்றுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாட்டில் வந்து கற்றுக்கிட்டேன், ஜஸ்ட் சிக்ஸ் டேஸில். அதை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்யூரியாசிட்டி வந்துருச்சு. ஸோ அந்த க்யூரியாசிட்டி படி அப்பாவுக்கு அந்த சமயத்தில் வந்து என்னென்ன மொழிகள்லாம் தெரியுமோ அதை வந்து சொல்லிக் கொடுத்தாங்க எனக்கு நாலு வயசு இருக்கும்போது. அடுத்து தமிழ் இங்கிலீஷ் கற்று முடிச்சதுக்கப்புறம் தமிழ் எழுத்து கற்றுக்கிட்டேன். தமிழ் எழுத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்களை வந்து எழுத வாசிக்க வந்து கற்று முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அது தொடர்ந்து வந்து தமிழ் ப பழந்தமிழான லைக் வட்டெழுத்து, தமிழ் பிராமி, தமிழின்னு சொல்லுவாங்க, அடுத்து கிரந்த, இந்த எழுத்துக்களும் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்க ஆரம்பித்தேன். அது வந்து ஒரு சில வாரங்களை வந்து கற்றுக்க முடித்தேன். ஸோ அந்த சமயத்தில் எனக்கு நாலு வயசு இருக்கும்போது என்னோடய அப்பாவுக்கு வந்து ஒரு பதினாறு மொழிகள் தெரியும். அவங்க வந்து மல ப பல நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஒரு பதினாறு மொழிகள் கற்றுருந்தாங்க. அந்த மொழிகளை எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எழுத வாசிக்க வந்து கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ நாலு வயசுன்றனால எந்த ஒரு மொழியுமே வந்து என்னால் பேச கற்றுக்க முடியாது. ஏன்னா அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க திறன் இருக்காது பேசுறதுக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து எழுத வாசிக்க மட்டும் கற்றுக்கிட்டேன். அப்புறம் ஆறு வயசு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டைப்ரைட்டிங் மேலே ஒரு ஆர்வம் வந்துச்சு. ஸோ அண்ட் then வந்து அதுக்கப்புறம் அப்பாவுக்குமே பார்த்தீங்கன்னா பதினாறு மொழிகளே சொல்லிக் கொடுத்ததுனால எனக்கு பதினாறுக்கும் மேலே மேற்பட்ட மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஸோ அதனால் நானே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் மூலமாக வந்து மற்ற மொழிகளை வந்து பார்த்தீங்கன்னா கர கற்றுக்க ஆரம்பித்தேன். அப்படி கற்றுக்க ஆரம்பிச்சும் போது ஒரு எட்டு வயசு வந்து ஒரு ஐம்பது மொழிகளை வந்து எழுத வாசிக்க மற்றும் தட்டச்சு செய்ய தெரிஞ்சுச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபை, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் இருக்குன்னா பஞ்சாபில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட் ஷோவில் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மொழிகள் வந்து ட தட்டச்சு பண்ணி எனக்கு வந்து world youngest multi language typist award அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவார்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஐம்பது லாங்குவேஜும் எனக்கு பத்தல, இன்னும் நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் இருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து வயசு இருக்கும்போது ஒரு இரநூறு மொழியாக வந்து தட்டச்சு செய்ய அண்டு எழுத வாசிக்க தெரியும். அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேச தெரியாது. அதுக்கப்புறம் ஒரு பன்னெண்டு வயசு ஆனதுக்கப்புறம் வந்து அந்த இரநூன்றது நானூறு வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு வயசுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு ஆர்வம் வந்துச்சு. ஸோ பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொழிகள் அந்த தாய்மொழிக்காரங்க வந்து இருக்கணும். அப்போ தான் அந்த சரியான உச்சரிப்பு மற்றும் அந்த ஆக்சென்ட்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே கரெக்டாக வரும். பட் அது கடவுளோட கிருபையால் வந்து பார்த்தீங்கன்னா நான் பதினாலரை வயசு இருக்கும்போது கரெக்டாக வந்து ஆஸ்திரியா கவர்மெண்ட் வந்து படிக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க, கம்ப்ளீட்லி ஃப்ரீ எஜுகேஷன். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சனால என்னோடய கிளாஸ் ரூமில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பத்தொம்போது நேஷ்னாலிட்டி இருந்தாங்க. ஸோ கிளாஸ்மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி வந்து என்னோடய லாங்குவேஜ் ஸ்கில்லை வந்து பேசுகிற ஸ்கில்லை வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு மொழிகள் மற்றும் நானூறு மொழிகள் எழுத வாசிக்க பயன் தெரியுது.
தற்போது லண்டன் திறந்தவெளி பல்கலை மொழியியலை முதன்மை பாடமாக எடுத்து இரண்டாம் ஆண்டு பயின்று வரும் பன்மொழி நட்சத்திரமான மஹ்மூத் அக்ரமின் திறனை வியந்து அவருக்கு திருச்சி கிளாசிக் திறன் வளர்ச்சி நிறுவனம் கிளாசிக் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் லிங்குவிஸ்டிக் ஜஹான் விருது எனப்படும் மொழியியல் சின்னம் என்ற விருது வழங்கி கௌரவித்தது.
ப்ராடிஜி அப்படிங்கிறது வந்து ஒரு இளமையிலேயே வந்து அவங்க நிறையா ஒரு ஒரு சப்ஜெக்டில் வந்து நிபுணத்துவம் இருந்தால் அதை ப்ராடிஜின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ப்ராடிஜிஸை வந்து என்கரேஜ் பண்ணுங்கிறது எங்களோட ஒரு நோக்கம். இப்போ மாதம் ஒரு ப்ராடிஜி பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஏற்கனவே திருக்குறள் உமையாள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நாலு வயசுலேயே அத்தனை திருக்குறளும் பேசுவாங்க. தலைகீழாக பின்னாடி இருந்து முன்னாடி நூ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் அருமையாக சொல் சொல்லுவாங்க, அர்த்தத்தோடு சொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது மாதிரி இவர் வந்து லாங்குவேஜஸ் நாற்பத்தாறு லாங்குவேஜ் இப்போ ஃப்ளூவெண்ட்டாக பேசுகிறாரு. இது மாதிரி இன்னும் நிறைய ப்ராடிஜிஸ்லாம் இருக்காங்க, சிறு வயசுலேயே கற்றுக்கிட்டவங்க. அவங்களெல்லாம் வந்து படிப்படியாக நாங்கள் கொடுத்து அறிமுகப்படுத்தி ஒரு ரோல் மாடலாக, அம்பாசிடர் ஆஃப் குட்வில், நல்ல விஷயங்களுக்கு அவங்கள முன்மாதிரியாக இங்கே நிறுத்தணும் திருச்சியிலன்னு ஒரு ஆர்வம். அதுக்கு தான் இந்த முன்னெடுத்திருக்கோம் அந்த.
இந்த விருதினை காந்தி கிராம பல்கலை துணைவேந்தர் முனைவர் பஞ்சநாதம் மற்றும் கிளாசிக் திறன் வளர்ச்சி நிறுவன தலைவர் ஆதப்பன் சுந்தரம் ஆகியோர் வழங்கி கௌரவித்தனர்.
பெஸ்ட் வே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழியை கற்றுக்கிறது வந்து அந்த மொழி எங்கே பேசுகிறாங்களோ அங்கேயே போயிருக்கிறது தான். இப்போ நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னா நம்ம குடும்பத்திலே வந்து யாருக்கா யாரோ ஒருத்தர் நார்த் இந்தியா போயிருப்பார். ஒரு மூணு நாலு மாதம் வந்து அங்கே வேலை பார்த்துருப்பாரு. வேலை பார்த்தோன்னே ஒன்றுமே தெரியாது இங்கேருந்து போகும்போது. ஆனால் நாலாவது மாதம் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி வந்து அழகாக பேசுவார். அதுக்கு முக்கியமான ரீசன் வந்து நம்ம இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா லிசனிங். ஏன்னா அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதமாக வந்து நார்த் இந்தியாவில் இருக்கார் அப்படின்னா அவர் சுற்றி இருக்க எல்லா மக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் தான் பேசுவாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து குழந்தையா இருக்கும்போது அதே மாதிரி தான். இப்போ நம்ம எல்லாருமே தமிழ்காரங்க அப்படின்னா நாம தமிழ் பேசும்போது நீங்கள் பிறந்தோடனே பார்த்தீங்கன்னா தமிழ் பேசிக்க மாட்டீங்க. மூணு மா மூணு வயசு ரெண்டு வயசு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூவெண்ட்டாக பேசுனீங்க. அது எப்படி பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மூணு வயசு வரைக்கும் நம்ம அம்மா அப்பா, நம்மளோட சொந்தக்காரவங்க, தாத்தா பாட்டி இப்படி சுற்றி இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் பேசிட்டு இருந்தாங்க. அதை நம்ம வந்து உள்வாங்கிட்டே இருக்கோம். உள்வாங்கி உள்வாங்கி ஒரு ஒரு வயசு வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு வாக்கிங்லாம் நம்ம போட்டு பேசுவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் அம்மா அப்பான்னு பேசுவோம். அப்புறம் அந்த வாக்கிங்லாம் மாறும். அப்புறம் மூணு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூவெண்ட் ஆயிருங்க. ஸோ இந்த இடத்துல வந்து லிசனிங் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா லிசன் பண்ணிட்டே இருக்கோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக பேசி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இதே மாதிரி தான் இங்கிலீஷோ இல்லை நீங்கள் எந்த மொழியை கற்றுக்கிறதா இருந்தாலும் உங்களை சுற்றி இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை பேசிகிட்டே இருக்கணும். அப்படி உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை, நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க, இப்போ எப்படி ஹிந்தி கற்றுக்கிட்டாங்களோ அது மாதிரி நீங்கள் ஒரு யூஎஸ்ஓ இல்லை யூகேவோ ஆஸ்திரேலியாவோ போனீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இங்கிலீஷ் பேசுவாங்க. நீங்களும் நாலாவது மாதம் இறுதியில் வந்து இங்கிலீஷ் பேசுவீங்க. ஆனால் அப்படி ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாத போது நீங்கள் தமிழ்நாட்டில் தான் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்கா மாதிரி இருப்போம். அமெரிக்கா மாதிரி நீங்கள் மாற்றணும். எப்படி மாற்றுவீங்க? நீங்கள் அமெரிக்காவில் இருந்தீங்கன்னா என்னென்ன செய்வீங்க அப்படின்றத நீங்கள் செய்யணும். அமெரிக்காவில் இருந்தீங்கன்னா என்ன செய்வீங்க? உங்கள் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே இங்கிலீஷ் பேசுவாங்களா? இங்கே நம்ம தமிழ்நாட்டில் தமிழர் தான் இருக்காங்க, தமிழில் தான் பேசுவாங்க. அப்போ நீங்கள் எப்படி மாற்றணும்? படங்கள் கேட்கணும், பாட்டுகள் கேட்கணும். இப்போ அமெரிக்காவில் இருந்தால் இப்படி தான் நடக்கும். நீங்கள் வந்து எதை வாசிச்சாலும் இங்கிலீஷாக இருக்கும், எதை நம்ம வந்து தொட்டாலும் இங்கிலீஷாக இருக்கும், எதை கேட்டாலும் இங்கிலீஷாக இருக்கும், எதை பேசினாலும் இங்கிலீஷாக இருக்கும். அப்படி தானே இருக்கும் அமெரிக்காவில் இருக்கும்போது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போதும் நீங்கள் எதை செஞ்சாலுமே இங்கிலீஷாக இருக்கணும். அப்படி நம்ம சுற்றி இங்கிலீஷாக இருக்கும்போது நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபுல்லாக ஃப்ளூயண்ட் ஆயிடுவோம். அதான் வந்து பெஸ்ட்டு வே.
எந்த மொழியானாலும் அந்த மொழியை கற்றுக்கொள்ள அந்த இடத்திற்கு செல்வது அவசியம். வாய்ப்பு கிடைக்காவிட்டால் அந்த மொழிக்கு உரிய சுற்றுச்சூழலை உருவாக்கி அந்த மொழி பாடல் கேட்கவும் பேசவும் எழுதவும் பயிற்சி மேற்கொண்டால் பிற மொழிகளை கற்பது என்பது எளிதாகிவிடும் என மாணவர்களுக்கு அட்வைஸ் செய்தார்.